यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. தியோ யோன பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி தினம் தினம் நாம் இறைவனிடம் என்னுடைய விளக்கை, ஆன்ம விளக்கை ஏற்றி வை என்று நாம் தினமும் பிரார்த்தனை செய்கிறோம். அப்படின்னா நாம் மனித ஆத்மாக்கள் இவ்வளவு வெளிச்சத்தில் இருந்தாலும் இறைவனிடம் மூன்றாவது ஞானம் அப்படிங்கிற ஒரு மூன்றாவது கண்ணையே தினமும் நாம் இறைவனிடம் கேட்கிறோம். அப்போ ஞான கடலான பரமாத்மா நம்முடைய இத்தனை வருடங்களான பிரார்த்தனையை கேட்டு நமக்கு வந்து இந்த ஞான ஒளியை தருவதற்காக இந்த சிருஷ்டியில் வரக்கூடிய இந்த நேரம் இதுதான். பரமாத்மா இந்த சிருஷ்டியில் வந்து மனித ஆத்மாக்களுக்கு அவர்களுடைய அறிமுகம். இன்னைக்கு பார்த்தோன்னா நாம் சயின்ஸ் மூலமாக சந்திர மண்டலத்துக்கு போகிறாங்க, செவ்வாய் கிரகத்துக்கும் போகிறோம். ஆனால் நம்மால் நமக்குள்ளே போக முடியுதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறிதான். நம்ம மனிதன் இன்னைக்கு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. எல்லாரோடையும் நம்ம சந்திக்கிறோம், மீட் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். என்னோடு நான் என்னுடைய ரியல் செல்ஃபோடு என்னால் சந்திக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இந்த ஞானம் தேவை. எல்லாரோடையும் நம்ம பழக முடியுது, ஆனால் ரியல் செல்ஃபோடு நான் ஆன்மாவாக பார்த்து பழக முடியுதா அவர்களோட? இந்த விஷயங்களை தினசரி நாம் செயல்பாட்டில் தேவையான பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு தான் பரமாத்மா இந்த உயர்ந்த ஆன்ம ஞானத்தை கொடுக்கிறார். அர்ஜுனர்களாகிய நாம் இதை தினசரி வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னாக்க சின்ன சின்ன பிராக்டிக்கலான விஷயங்களை ஆன்மீகத்தோட ஆதாரத்தில் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்யணும்.
அப்படி இந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுது பரமாத்மா டைரக்டா வந்து ஆன்ம ஞானத்தை முதல்ல கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமா உலகாயுத விஷயங்கள் மூலமாகவே ஆன்மீக விஷயத்தை புரிய வைத்து, அப்படியும் அர்ஜுனனுக்கு அது முழுமையா புரியாத பொழுது ஆன்ம ஞானத்தை கொடுக்க தொடங்குறார். அப்போ நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரோம். அதுல இப்போ பரமாத்மா என்ன சொல்றார் அர்ஜுனனுக்கு அப்படின்னாக்க, இப்போ இதுக்கு முன்னாடி கேட்ட அதே ஸ்லோகம் அதே விஷயம், ஆனா கொஞ்சம் வித்தியாசம், அவ்வளவுதான். ஏன்னா அதே விஷயங்களை தான் இப்போ நம்ம கேட்டோம். இப்போ என்ன சொல்றார் அப்படின்னாக்க, அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச நித்யः சர்வகதஸ்தாணுः அச்சலோயம் சனாதனஹ நித்யः சர்வகதஸ்தாணுः அச்சலோயம் சனாதனஹ. சேத்யோயம், அதாவது இந்த அழியாத தத்துவம் இருக்கு இல்லையா, ஆன்மாவை உடைக்க முடியாது. உடைச்சு நம்ம பீஸ் பீஸ் ஆக்க முடியுமா? ஒரு பொருளை நம்ம ஒரு 1000 துண்டுகளாக ஆக்க முடியும். ஆனால் ஆன்மாவை பல துண்டுகளாக ஆக்க முடியுமா அப்படின்னா ஆக்க முடியாது. அதாஹ்யோயம், நெருப்பால் இதை எரிக்க முடியாது. திரும்பவும் இதையே தான் சொல்றார். அக்லேத்யோ சோஷ்ய ஏவச்ச, தண்ணீரால் இதை நனைக்க முடியாது, இதை உலர்த்த முடியாது. இதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னு பாருங்க. நித்திய சர்வகதஸ்தாணுஹு, நித்யஹா எப்பொழுதுமே இருக்கக்கூடியது, சர்வகதா அனைத்து ஆத்மா அனைத்து ஜீவ ஜந்துக்களுக்குள்ளும் இருக்கக்கூடியது இந்த ஆத்மா. தாணுஹு மாறாதது, ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியது. அச்சலோயம் சனாதனஹா, அச்சலா அப்படின்னாக்க இம்மூவபிள்னு சொல்லுவோம். ஆனாக்க ஆன்மாவை அந்த அர்த்தத்துல இங்க சொல்லப்படலை. அது அச்சலம் அப்படின்னாக்க இதுக்குள்ள மாற்றம் உண்டாகாது, ஒரு மாற்றத்திற்கு உட்படாத ஒரு பொருளாக இது இருக்கு. சனாதனஹா இது பழமை வாய்ந்தது, முதன்மையானது, அனாதியானது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இத்தனை ஆத்மாவுடைய தன்மைகளை நம்ம கேட்டோம். அதாவது எரிக்க முடியாது, வெட்ட முடியாது, உடைக்க முடியாது, நனைக்க முடியாது, இதை காய வைக்க அதை உலர்த்த முடியாது, சாஸ்வதமானது, அழிவில்லாதது, கண்ணுக்கு புலப்படாதது, நித்தியமாக எப்பொழுதுமே இருக்கக்கூடியது, ஒரே மாதிரி ஸ்தாணுகு ஒரே மாதிரியே இருக்கக்கூடியது. அச்சலம் இது வேற ஒரு பொருளாலேயோ இல்லை குண அவகுணங்களால மாறுமே தவிர உருவ மாற்றத்தை அடையாதது, சனாதனமானது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்கள்னு நாமளே இதை உணர்ந்து பார்க்கலாம். அப்போ இப்படிப்பட்ட ஆத்மா இருக்கு அப்படின்னா அச்சலம்னு ஏன் இதை சொல்லியிருக்காங்க? நம்மளே யோசிச்சு பார்க்கலாம். ஆன்மாவானது ஒரு உடலை விட்டுட்டு இன்னொரு உடலுக்கு போகிறது, இதை வந்து ஸ்டாட்டிக்னு சொல்ல முடியுமா? ஒரே ஜட வஸ்துவா இருந்தா ஒரே இடத்துல இருக்கும் அது. அச்சலம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான ஒரு உண்மையான பொருள் என்ன அப்படின்னாக்க, குணங்கள் குறையும் அதிகரிக்கும், அவகுணங்கள் வரும் போகும், ஆனா ஆத்மாக்குள்ள உருவ மாற்றம் ஏற்படாது. அதனால அச்சலம் ஒரே மாதிரியா இருக்கு. தாணுகு அப்படின்னாலும் மாற்றம் வராது அதுல. இதை தான் எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, எந்த கர்மம் செய்தாலும் ஆத்மாக்குள்ள மாற்றம் வராது அப்படின்னு. நம்மளுடைய சம்ஸ்காரங்கள் நம்மோடு போறது, கர்மங்கள் நாம செய்துகிட்டே தான் இருக்கோம், அதுதான் ஆன்மால எஃபெக்ட் கூட கிடைக்குது. ஆனாக்க ஸ்தாணுகு அப்படின்னா ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியது. அடுத்தது சர்வகதா, எல்லா இடத்துலையும் பரவி இருக்குன்னு இல்லை, ஒவ்வொரு ஜீவ ஜந்துக்குள்ளேயும் இருக்கக்கூடியது இந்த ஆன்மா. அப்போ எனக்குள்ளேயும் இந்த அழியாத தத்துவம் இருக்கு, எதிரில் இருக்கவங்களுக்குள்ளேயும் இருக்கு, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்குள்ளேயும் இந்த அழியாத தத்துவம் இருக்கு, அனைத்து விதமான ஜீவ ஜந்துக்களுக்குள்ளேயும் இந்த தத்துவம் இருக்கு. அப்ப ரொம்ப ஒரு அழகான சகோதரத்துவத்தை நம்ம புரிந்துக்கிறதுக்கு ஆதாரம் இந்த விஷயம். எல்லாருக்குள்ளேயும் இந்த தத்துவம், அழியாத தத்துவம் இருக்கு அப்படின்னு. நித்யஹா எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. சனாதனம்னு ஏன் இதை சொன்னாங்க? உடலை சனாதனம் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னாக்க முடியாது. ஏன்னாக்க உடல் மாற்றத்தை அடையக்கூடியது, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லை, புதுசா போற பிறப்பு இறப்புக்கு உட்படக்கூடியது. ஆனா சனாதனம் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, இது ஆன்மாவிற்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த சனாதனம் அப்படிங்கிறது. ஏன்னா எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. ஒரு பொருள் உற்பத்தி ஆனாக்கா அது அழியும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இது உற்பத்தி கூட ஆகாது. அப்போ உற்பத்தி ஆகாத ஒரு பொருள் அப்படின்னா அனாதியானது எப்பொழுதுமே சாஸ்வதமாக இருக்கக்கூடியது. அதுதான் நான், அதுதான் நீ. இப்படி நாம் இதை புரிஞ்சுக்கும் பொழுது அனைவரையும் அந்த ஒரு ஆன்ம உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ் நமக்கு வரும். இப்படிப்பட்ட இந்த ஆன்மாவை பத்தி நம்ம நல்ல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ. அப்போ இந்த ஆத்மாவை பத்தி நாம் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம்? இதே மாதிரி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்போ எனக்குள்ள என்ன ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா, முதல்ல நம்ம ஜாதி மதத்தோட அடிப்படையில ஒரு பிரமையில வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்போ எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ஆன்மாதான், உடலால தான் இந்த ரிலிஜியன் இதெல்லாமே நாமளே ஒரு வகுத்த ஒரு மாறுபாடு வேறுபாடு இது அப்படின்னு தெரிஞ்சிடுது. அதனால ஜாதி மத வேறுபாட்டிலிருந்து நாம் விடுபடுறதுக்கு ஒரு ஆதாரம் இது. அடுத்தது, நான் இப்படிப்பட்ட உயர்ந்த ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கும் பொழுது எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, செல்ஃபை நான் தெரிந்து கொண்ட பிறகு எனக்குள்ள வரக்கூடிய சுய தன்னம்பிக்கை, சுயநம்பிக்கை அதிகரிக்கும். அப்போ இந்த ஆன்மாவை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறதுனால பல பிரச்சனைகள்லிருந்து நாம் விடுபட முடியும். அப்போ இந்த ப்ராக்டிஸ் நமக்கு நிறைய வேணும். தெரிஞ்சுக்கிறதுனால மட்டும் முடியாது, இதை நம்ம இன்னும் எப்படி தினசரி வாழ்க்கையில் கடைபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா கீதை ஞானத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஆரம்பத்திலேயே கூட பார்த்தோம், இது வந்து ஒளியை ஏற்றி வைக்கக்கூடியது, கண்ணில்லாதவனுக்கு கண் கொடுக்கக்கூடியது. அப்படின்னாக்க ஞானம் அப்படிங்கிற ஒரு மூன்றாவது கண் தான் நமக்கு இப்போ கிடைக்குது. ஆன்ம ஞானம் நமக்கு கிடைச்ச பிறகு இப்போ கண்ணே இல்லாதவனுக்கு கண் கிடைச்சா எப்படி இருக்கும், அதுபோல நம்மளுடைய பார்வை மாற தொடங்குது. கண்ணை அப்படி ஆன்ம ஞானம் கிடைத்த பிறகு இந்த கண்ணை மூடி வச்சுட்டா கூட உள் கண்ணால் நம்ம எல்லாத்தையுமே உணர முடியறது, பார்க்க முடியும். ஏன்னா நம்மளுடைய பார்வை மாறிடுறது. அப்போ இந்த ஆன்மா வந்து ஸ்திரமானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ ஸ்திரமானது அப்படின்னாக்க அதுக்குள்ள நம்மளுடைய உணர்வுகள் என்ன மாறும்? இப்போ வலி, வேதனை இதெல்லாம் வந்து, வலி வந்து உடலுக்கு, வேதனை ஆன்மாக்கு, உயிர் தான் இதெல்லாம் ஃபீல் பண்றது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த ஆன்மாவாக நான் என்ன நினைத்தால் என்ன ஃபீலிங்ஸ் எனக்கு வரணும், தேக உணர்வுல என்ன ஃபீலிங்ஸ் வருது, இது நம்ம தினசரியா நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் நமக்கே அதெல்லாம் தெரியல. இப்போ நான் என்ன ஆன்மாவா நினைக்கும் பொழுது ஒரு அமைதியான உணர்வு எனக்குள்ள வரும். ஆனால் தேக உணர்வில் இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப டிஸ்டர்பன்ஸில் உடனே உடனே வந்துடுவோம். ஒரு உடலை பார்க்கறது, பாடிலி லுக்ஸு, இதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஆன்ம உணர்வில் நாம் இருக்கும் பொழுது ஒரு சாட்சி நிலையை நம்ம அனுபவம் செய்ய முடியும். அதாவது நமக்கு தெரியும் இவர்கள் அவங்களுடைய ரோலை, பாகத்தை நடிக்கிறாங்க, நான் ஆன்மா என்னுடைய பாகத்தை நடிக்கிறேன் அப்படின்னு நான் உணரும் பொழுது இந்த ஒரு சாட்சி நிலை அல்லது விடுபட்ட நிலையை நான் அனுபவம் செய்ய முடியும். மற்றவர்களுடைய குறைகளை கொஞ்சம் மன்னிக்கக்கூடிய குணம் எனக்கு வரும். தேக உணர்வில் இருக்கும்பொழுது பழி வாங்கக்கூடிய குணம் வரும், ஒரு கோபம் வரும், ஒரு வெறுப்பு உணர்வு, காழ்ப்புணர்ச்சி வருது. ஆனால் ஆன்ம உணர்வில் வரும்பொழுது மன்னிக்கக்கூடிய உயர்ந்த குணம், மறக்கக்கூடிய இந்த குணம் நமக்குள்ள வந்துடுது. ஸோ அப்போ நான் ஆன்மா அப்படின்னா ஒரு ஆன்மா அன்பு இருக்கு இல்லையா, இந்த ஒரு சோல் அன்பு அப்படின்னா ஒரு ஆன்மாவின் ஆதாரத்தில் நாம் வைக்கக்கூடிய இந்த அன்பு மாறாதது, அன்கண்டிஷ்னல்னு சொல்லலாம், ஒரு கண்டிஷனுக்கும் அப்பாற்பட்டது. இந்த ஆன்ம அன்பால நம்ம யாரை வேணா நம்முடையவர்களாக ஆக்கிக்க முடியும். ஆனால் தேக உணர்வுல வரக்கூடிய அன்பானது இப்போ இருக்கும், இப்போ இல்லை.
அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம வித்தியாசத்தை உணரணும். ஆன்ம உணர்வுல இருந்து நான் செயல்களை செய்யும் பொழுது எனக்குள்ள ஒரு விழிப்புணர்வு எப்பொழுதுமே இருக்கு. ஆனா தேக உணர்வுல வந்து செய்யும் பொழுது மனம் அலைபாய தொடங்குது, மனம் சஞ்சலப்பட தொடங்குது. அதனால இந்த ஆன்ம உணர்வு விழிப்புணர்வோடு நாம் இருக்கும் பொழுதுதான் இது நமக்கு நம்ம கர்மங்களை செய்யலாம். அப்ப அந்த ஃபீலிங்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள்ல ஃபீலிங்ஸ் வருது, பாடி கான்ஷியஸோட ஃபீலிங். இவங்க என்ன சொல்லலை, எனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆன்ம உணர்வில் தான் அந்த ஃபீலிங்ஸ் வரும். அப்போ மூட் ஆஃப் ஆகிறது, பேசாமல் இருக்கிறது, இது எல்லாமே நம்ம தினசரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆன்ம உணர்வில் வரும் பொழுது பல விஷயங்களை நம்ம ரியாலிட்டியோட புரிஞ்சுக்க தொடங்குறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் மாற்றம் நேச்சுரலாக வர தொடங்குது. இதை நம்ம செய்து பார்க்கலாமே, கட்டாயமாக உணர்ந்தும் பார்க்கலாம், சிந்தித்து பார்க்கலாம். அப்பொழுதுதான் நமக்கு ஒரு அடி, நாம் ஆன்ம உணர்வில் ஒரு அடியாவது எடுத்து வைக்க முடியும். ஓம் சாந்தி.